இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு மனித நேயம் கொண்டு உதவிடுவோம். துன்பத்தில் வாழும் மனித நெஞ்சங்கள் வாழ்ந்திடவே தினம் உழைத்திடுவோம்.
இயன்றதை செய்திடுவோம், எளியோர்க்கு உதவிடுவோம். சமூக சேவையிலே எங்கள் உழைப்பினை தந்திடுவோம்.
ஆதரவற்ற இல்லத்தில் வாழும் குழந்தைகளை நாங்கள் தேடிச் சென்று உண்ண உணவையும் உடுத்த உடைகளை கொடுத்து நாங்கள் மகிழ்ந்தோமே. மனநலம் குன்றிய முதியோர் வாழும் இல்லங்களை நாங்கள் தேடிச் சென்று உணவு உடைகளும் மளிகை பொருட்கள் வாரம் தோறும் கொடுத்தோமே. இயன்றதை செய்வோம்.
இல்லாதவர்க்கு மனித நேயம் கொண்டு உதவிடுவோம்.
உமன்ஸ் வந்து ஒரு பெரிய லெவலில் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்களா மேடம்? இந்த மருத்துவ முகாம் நடத்துகிற, அதாவது ஜேசிஎஸ் கூட சேர்ந்து பண்ணுற எண்ணம் எப்படி வந்தது?
எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் மகளிர் தினத்தில் வந்து மெடிக்கல் கேம்ப் போடுவோம். ஏசிஎஸ் கல் ஹாஸ்பிட்டலில் மேமோகிராம் தான் ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டு நாங்கள் அதுக்காக கேட்டிருந்தோம். இந்த இயர் வந்து எங்களுடைய இட வசதி இல்லாத காரணத்தால் நாங்கள் வந்து ஜென்ரல் மெடிசன் கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஜென்ரல் மெடிசன் பண்ணி கொடுத்தாங்க, வித் மெடிசனோடு பண்ணி கொடுத்தாங்க. இருக்கிறது அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா குறைஞ்சது ஒரு இரநூறுபாவது எங்களுக்கு செலவாகும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு இரநூறுபாலேருந்து ஒரு ஐநூறுரூபா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறது எங்களுக்கு முடியாத அந்த இது. ஸோ இவங்க வந்து சுகரு, ப்ரெஷரு, ஜென்ரல் மெடிசன் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்காங்க, கைனிஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ இவங்க மூலியமாக நாங்கள் நிறைய அட்வைஸ் எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு அடிக்கடிக்கு இந்த மாதிரி வந்து அவங்க கேம்ப்பு பண்ணி கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப அட்வைசபிளாக இருக்குது. எல்லா வகையிலும் ரொம்ப உதவியாக இருக்குது. Thank you.
மருத்துவராக இருக்கீங்க. பொதுவாக வந்து பெண்கள் வந்து இந்த நோயை பற்றி எதுக்கு கவலைப்படாமல் அந்த லைஃப் ஆர்டிஃபிஷியலாக போயின்னு இருக்கு. அவங்களுக்கு பெண்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்ன as a doctor?
Ladies எல்லாருமே வந்து இயர்லி செக்கப் அண்ட் வேக்சினேஷன்ஸ் எல்லாமே பண்ணணும். இயர்லி வந்து பாப்ஸ்மியர் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஹெச்பிவி வேக்சின் சொல்லுவாங்க, அதுவுமே பண்ணணும். இது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விமன் ஆல் ஏஜ், குழந்தை பெற்றவங்க, அதுக்கப்புறம் வயசானவங்க எல்லாருமே இந்த வேக்சினேஷன் அண்ட் ஹெல்த் செக்கப் வந்து பண்ணுறது நல்லது.
சார், ஒரு ஒரு ஆளுங்க கண்டிப்பாக பின்னால் பெண் இருக்குன்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம்ம பொண்ணு இல்லைன்னா நம்ம பிறந்தே இருக்க முடியாது. முக்கியமாக வந்து பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மகளிர் தினத்தில் இந்த மருத்துவ முகாமை நம்ம நடைபெற்றதுக்கு வந்து நான் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஜீவிதம் ட்ரஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஆல்ரெடி நிறைய முறை எனக்கு கால் பண்ணி இந்த ப- பண்ணி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் மருத்துவமனை சேவை ஃபுல்லாக தொடரும் சார்.
Three.
Hi மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.